நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 11 ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் 2 கிணறு, 2 சர்வீஸு, தார் ரோட் பேஸு, ஒரு வீடு, எல்லா ஃபெசிலிட்டியோடவும் நல்ல ஒரு அருமையான தோட்டமாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் கரெக்டாக நீங்கள் பல்லடம், திருப்பூர் அந்த ஏரியாலேருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சேரி மலை வந்து செஞ்சேரி மலைக்கு தெற்கு சைடு வந்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் உடுமல்பேட்டை, பொள்ளாச்சி இந்த மாதிரி வர்றீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து வடக்கு சைடு வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். பூமியும் நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. நம்ம பூமிக்குள்ளே வந்ததையுமே இந்த ஆரம்பத்தில் இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 11 ஏக்கரில் 2 கேட்டகரியாக மரம் வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் இப்போ இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு இருக்கும். பேலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு கீழே இருக்கிற மரங்கள் எல்லாமே, எல்லா மரங்களுமே நாட்டு மரங்கள் அப்படின்றதுனால நல்ல காப்பு, நல்ல ஈல்டில் வச்சிருக்காங்க. ஏறக்குறைய பாதி வந்து எடப்புலையும் போட்டாங்க. இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 2 கிணறு இருக்குது. இது ஒரு கிணறு. இது இந்த கிணறுக்கு 5 HP free service தனியாக இருக்குது. போரும் 2 போரும் உள்ள போட்டிருக்காங்க. இந்த மரங்கள் பாருங்க, இடையில பாதியெல்லாம் எடப்புல போட்டாங்க. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 வயசு கிட்ட ஆயிடுச்சு. இந்த எல்லாமே ஒரு வருஷத்துல அதில் காப்புக்கு வர ஸ்டேஜில் ஆயிடுச்சு. உள்ள வந்து ஒரு வீடும் இருக்கு. அந்த லாஸ்ட்ல தெரியுது அந்த வீடு. அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேபர் தங்கியிருக்காங்க. லேபருக்கு ஒரு பார்ட்டிஷன் பண்ணி அதில் இருக்காங்க. ஓனர் வந்து போனால் தங்குற மாதிரியும் பார்ட்டிஷன் பண்ணி அதுவும் வச்சிருக்காங்க. வீடு வந்து வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லா மரங்களுக்குமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இப்போதான் எல்லாமே உரமும் போட்டிருக்காங்க. எல்லா மரம் உரமும் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கிணறு இன்னொரு கிணறு, மொத்தம் 2 கிணறுல இது ஒரு கிணறு. இது நம்மளுக்கு வாய்க்கால் தண்ணி பாசனம் இருக்கு. அது மாதிரி நம்ம தோட்டத்துக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கு. குளத்துலேருந்து டைரெக்டாக தண்ணி நம்ம தோட்டத்து வழியாக உள்ள வரும். அந்த தண்ணி பாசனம் நம்மளுக்கு கிடைச்சிரும். மேக்ஸிமம் மழை காலங்க இல்லை சில டைம் வாய்க்கால் தண்ணி வரும்போது குளத்தை ஃபில் பண்ணி டைரெக்டாக நம்ம தோட்டத்துக்கும் வந்துடும். இந்த சைடு இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே வந்து ஒரு 20 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள். பூமியும் நல்லா மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. இந்த 11 ஏக்கரும் ஒரே பிளைனாக சமமாக அமைஞ்சிருக்கு. மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரி, ஒரு பெரிய தோட்டமாக பார்க்குறீங்க, நல்ல ஒரு நீட்டான ஏரியாவாக இருக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான தோட்டம் இது. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 65 லட்சம் ரூபா இவங்க கேட்குறாங்க. நீங்கள் பூமியை நேரில் வந்து பாருங்கள். பூமி, ஏரியா எல்லாமே உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தோணுச்சு அப்படின்னா நம்ம சொல்கிற விலையிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு இது வந்து குறைச்சி பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ், நிலம் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.